விக்ரமாதித்த கதை. கதை 42. ஐந்தாவது மந்திர மனோன்மணி பதுமை சொல்லிய தனபதி குணபதி பேசாமடந்தையின் கதை. ஐந்தாம் நாள் பொழுது விடிந்ததும் மன்னன் பரிவாரத்துடன் சித்திரகூட மண்டபத்திற்கு வந்து கொலுவிருக்கும் வேட்கையுடன் அதிசய சிங்காதனத்தின் 4 படிகளைக் கடந்து ஐந்தாம் படியில் ஏறும்போது அந்த படிக்கு காவலான மந்திரி மனோன்மணி பதுமை கைகொட்டி குலுங்க குலுங்கச் சிரித்தது. போஜ சக்கரவர்த்தியே, சற்று நில்லும். எங்கள் விக்கிமாதித்த சக்கரவர்த்தியைப் போல் சான்றோரைக் காத்தருளும் நற்குணமும் சகல வல்லபமும் இருந்தாலன்றோ நீர் இந்த சிங்காதனத்தில் கொலு வீற்றிருக்க முடியும் என்றது பதுமை. மந்திர மனோன்மணி பதுமையே, உன் விக்ரமாதித்த வேந்தரிடம் நீ கண்ட விசேஷந்தான் என்ன? அந்தக் கதையைச் சொல் என்றான் போஜராஜன். பதுமை அந்தக் கதையைச் சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்த பூபதி சகலவிதமான சித்திகளும் பெற்று மதிமந்திரி பட்டியுடன் மிகவும் வல்லமையோடு இந்த நவரத்தின சிம்மாதனத்திலமர்ந்து ராஜ்ய பரிபாலனம் செய்து வரும் காலத்தில் நாடாறு மாதம் முடிந்து காடாறு மாதம் போக வேண்டிய காலம் வந்துவிட்டது. ராஜ்யத்தை மந்திரிமார்களிடம் ஒப்படைத்துவிட்டு விக்ரமாதித்தனும் பட்டியும் புறப்பட்டு தங்கள் குலதெய்வமாகிய பத்ரகாளியம்மனை வணங்கிவிட்டு மனம் போன போக்காக காடு மலை வனாந்தரங்களையும் கடந்து சென்றார்கள். அவ்வாறு போகையில் இருளடர்ந்த ஒரு வனத்தில் கொடிவழியொன்று சென்றது. அந்த வழியில் செல்லும்போது ஒரு குத்துக்கல் தென்பட்டது. அதன் வடபக்கத்தில் ஒரு பாதையும் தென் பாகத்தில் ஒரு பாதையும் காணப்பட்டன. சாசனக்கல் போல் நடப்பட்டிருந்த அந்த குத்துக்கல்லில் பின்வரும் வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இங்கிருந்து வடக்கு பாதையில் போனால் அழகாபுரி என்றொரு பட்டணம் உண்டு. அப்பட்டணத்தை அரசாளும் அழகேசனுக்கு தளபதி, குணபதி என இரு கொலுப்பெண்கள் உண்டு. அவ்விரு மங்கையரும் இராஜனுடன் சரசமாக கொலுயிருப்பார்கள். அவர்கள் தங்களிடம் ஆசைப்பட்டு அனைவரும் புருஷர்கள் 1000 பொன் தர வேண்டுமென தங்களின் அரண்மனைகளின் முன் ஆராய்ச்சி மணிகள் கட்டியிருக்கிறார்கள். தென்புறம் செல்லும் பாதையில் சென்றால் வீமாபுரி என்னும் பட்டணம் ஒன்று உண்டு. அப்பட்டணத்திலே 7 சுற்றுத் திருமதில்களைக் கொண்ட விசித்திர வினோதமான அரண்மனை ஒன்றுண்டு. அந்த அரண்மனைக்குள் வீற்றிருக்கும் அமிர்தமோகினி என்பவளுக்கு பேசாமடந்தை என்ற பெண்ணொருத்தி இருக்கிறாள். அந்த பெண்ணை பேச வைத்து திருமணம் செய்து கொள்ளச் சென்ற மன்னாதி மன்னர்களெல்லாம் அவமானப்பட்டு தலை மொட்டையாகி வீரம் குலைந்து போனார்கள். இவ்விரண்டு பாதைகளில் ஒருவர் போன வழி மற்றொருவர் போகக்கூடாது.
அதைப் பார்த்து வியப்புற்று விக்ரமாதித்தன் தன் மதிமந்திரியை நோக்கி, என்ன ஐயா பட்டி, இதற்கு ஓர் ஆலோசனை சொல்லும் என்றான். அதற்கு பட்டி, கேளும் மன்னவா, நான் தென் புறப்பாதையில் சென்று வீமாபுரியை அடைந்து அங்கு பேசாமடந்தையின் சிறப்பையும் அவளால் மன்னாதி மன்னர்களெல்லாம் தலை மொட்டையடிக்கப்படுவதையும் மற்றும் அங்கே நடக்கிற அதிசய காரியங்களையும் பேசாமடந்தையின் இரகசியங்களையும் அறிந்து கொள்கிறேன். தாங்கள் அழகாபுரி பட்டணம் சென்று அங்கே தனபதி, குணபதி ஆகியோரின் தன்மை பெருமைகளை அறிந்து கொண்டு வீமாபுரி வந்து சேருங்கள் என்றான். அதன்படி விக்ரமாதித்தன் வேதாளத்துடன் வடக்கு பாதையில் புறப்பட்டு அழகாபுரி பட்டணம் சென்றான். அவன் நகருக்குள் நுழையும் முன் எல்லைப்புறக்காட்டிலே ஆபரணங்களை வேதாளத்திடம் ஒப்புவித்து காவவஸ்திரம் தாடிசடை முடியும் புனைந்து கொண்டு கிழவரைப் போன்று வேடம் தரித்து தண்ட கமண்டலம் எடுத்துக்கொண்டு ஆண்டிப் பண்டாரமாகச் சென்றான். முதலில் தனபதி நாச்சியார் என்னும் தாசியின் மாளிகைக்குச் சென்று அதன் வாசலில் கட்டியிருக்கும் ஆராய்ச்சி மணியை அடித்தான். சப்தம் கேட்ட தனபதி நாச்சியார் பாங்கிமார்களை அழைத்து, பொன்னுள்ள புருஷரானால் 1000 பொன் வாங்கிக் கொண்டு அந்த சீமானை அழைத்து வாருங்கள். ஆண்டி பரதேசியானால் அமுது புடைத்து அனுப்பிவிடுங்கள். கோயில் மாடானால் புல்லும் தண்ணீரும் வைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டாள். அவள் சொற்படி வந்து பார்த்த தோழிகள் வாசலிலே கிழவனைக் கண்டதும், ஐயா பெரியவரே, உமக்கு அமுதபடி, பருப்பு, நெய் வேண்டுமா என்று கேட்டார்கள். அப்போது விக்ரமாதித்தனான் கிழப்பரதேசி நகைத்து, அடி பெண்டுகளா, உங்கள் நாச்சியாரை அழைத்து போவதற்காக வந்துள்ளேன் என்றான். அதைக் கேட்டு சிரித்த தோழிகள் தனபதியிடம் சென்று, கேட்டீர்களாமா கதையே, ஓர் ஆண்டிக் கிழவன் உங்களை அணைய வந்தேனென்று சொல்லுகிறான் என்று தெரிவிக்கவே தனபதி நாச்சியார் அழிவிலாத ஆத்திரங்கொண்டு ஓர் உலக்கையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து, ஆண்டிக் கிழவா, இவ்வளவு வயதாகியும் ஆசை போகவில்லையா? நீயா என்னை அணைய வந்தாய்? போடா போ என்று திட்டி உலக்கையால் கிழப்பிரதேசியை அடித்து தள்ளினாள். தள்ளாடி விழுந்த கிழ வேஷதாரியான விக்கிரமாதித்தன், இந்த மர்மத்தை நான் கேட்டுக் கொள்கிறேன் என்று நிச்சயித்துக் கொண்டு அதன் பிறகு மற்றொரு தாசியான குணபதி நாச்சியாரின் மனதை அறிவோமென் அவளுடைய அரண்மனைக்குச் சென்று ஆராய்ச்சி மணியை அடித்தான். தோழிமார் வந்து பண்டாரத்திடம் விசாரித்துச் சென்று குணபதியிடம், ஓ நாச்சியாரே, ஒரு கிழப்பரதேசி உங்களை கூடி பிரியாமலிருக்க வந்தேனென்கிறார் என்று சொல்லிவிட்டுச் சிரித்தார்கள். அதற்கு குணபதியானவள், அடியே பைத்தியக்காரிகளே, எத்தனை தவம் செய்தாலும் ஞானியார் நம் இல்லம் தேடி வரக்கூடியவரா?
என்று சொல்லி வாசலுக்கு ஓடி கிழப்பண்டாரத்தை எதிர்கொண்டு அழைத்து வணங்கி பாதம் கழுவி வரவேற்று சப்ரகூட மஞ்சத்தில் அவரை அமர்த்தி மும்முறை வலம் வந்து வணங்கி, சுவாமி, தாங்கள் அடியாளை நாடி வந்தது என் பாக்கியம் என்று கூறி பணிவுடன் நின்றாள். அதற்கு கிழப்பண்டாரம் இருமலும் இளைப்புமாகத் தள்ளாடியவாறு, அடி குணபதி, உன் மீது ஆசைப்பட்டு நான் வெகு தூரத்திலிருந்து வருகிறேன். நீயும் என்னிடம் பிரியமாகி இணை பிரியாமல் இன்பசுகம் தந்தும் அறுசுவை உண்டியும் கொடுத்து இருமலுக்கு பரிகாரிகளை அழைத்து குணப்படுத்துகிறேன் என்றால் உன் மாளிகையில் நான் நித்தம் கூடியிருப்பேன், இல்லையெனில் இப்போதே போய் விடுகிறேன் என்றான். அதற்கு குணபதி, சுவாமி, உம் கருத்து பரிகாரம் நடந்து கொள்கிறேன் என்று சொல்லி கையிலடித்து சத்தியம் செய்து கொடுத்தாள். அதற்கு பண்டாரக் கிழவன், அடிபைத்தியக்காரி, நானோ ஏழைக் கிழவன், வயதும் தளர்ந்திருக்கிறேன் என்றால் உனக்கு என்ன பிரயோசனம் கிடைக்கப் போகிறது? என்னை நம்பி இச்சை வைத்து கைபோட்டு சத்தியம் செய்து கொடுக்கலாமோ என்று கேட்டான். அதற்கு குணபதி, சுவாமி, உமது பாதாரவித்தமே அடியாளுக்குப் போதும் என்று கூறி பண்டாரக் கிழவனை அழைத்துச் சென்று வெந்நீர் போட்டு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி உடம்பெல்லாம் களபகஸ்தூரி புனுகு ஜவ்வாது முதலான வாசனைகள் பூசி ஜடாமுடியில் பூச்சூடி ஆடை ஆபரணங்கள் கொடுத்து பால் பழம் முதலிய அறுசுவை உணவு ஊட்டுவித்து தாம்பூலம் கொடுத்து படுக்கையறைக்கு அழைத்துச் சென்று சப்ரகூட மஞ்சத்திலிருக்கச் செய்து ரதிக்கேற்ற மன்மதனாக பாவித்து சரச சல்லாபங்களுடன் ஆனந்தமாக விளங்கினாள். தனபதி நாச்சியாரோதான் வெளியே பிடித்து தள்ளிய கிழவன் யார் காலிலாவது போய் விழுந்தால் என்ன கெடுதி நேரிடுமோ என்று அஞ்சியவனாய் தன் பாங்கிமார்களை அனுப்பி விவரம் அறிந்து வரும்படி சொன்னாள். பண்டாரக் கிழவன் குணபதி வீட்டில் குதூகலமாயிருப்பதைக் கண்டு வந்து தெரிவித்தனர். தாதியர்கள்தான் விரட்டியே கிழவனை குணபதி நாச்சியார் குணப்படுத்தி வைத்துக் கொண்டதால் கோபம் கொண்ட தனபதி நாச்சியார் மறுநாட்காலையில் அரசவையில் குணபதி வந்தமரும்போது, ஆண்டிக் கிழவனை வைத்திருப்பவளுக்கு அரசவையில் என்னுடன் சம அந்தஸ்தோ என்று ஏசினாள். அதற்கு குணபதி, நீ பஞ்சாங்கக்காரனை வைத்திருப்பவள்தானே என்று ஏசினாள். இவ்விரு தாசிகளும் சண்டை மூளவே அழகேசனும் மந்திரி பிரதானிகளும் அவர்களது சண்டையை விலக்கினார்கள். அப்போது தனபதி நாச்சியார் ஏராளமான திரவியத்தை அரசன் முன் குவித்து, அரசு பெருமானே, தேவரீர் சமூகத்தில் நாங்கள் சண்டை போட்டுக் கொண்டதற்கு நான் இவ்வளவு பணம் அபராதம் கட்டுகிறேன். அவளும் எனக்கு சரிசமமாக அபராதத் தொகை செலுத்தாவிடில் எனக்கு தோற்றவளே என்று வீம்பு பேசினாள். அதைக் கண்டு குணபதி நாச்சியார் இவ்வளவு பொன்னுக்கும் பொருளுக்கும் எங்கே போவோம் என்று மன வருத்தமுற்று தன் அரண்மனை போய்த் துக்கத்துடனிருந்தாள்.
அவளுடைய மோகன முகம் வாடியிருப்பதைக் கண்ட விக்கிமாதித்தனாகிய கிழப்பரதேசி இரகசியமாக தன் வேதாளத்தை அழைத்து அரசவையில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் கேட்டுத் தெரிந்து கொண்டு குணபதியை அணுகி, அடி என் இச்சைக்குகந்தவளே, உன் மனதிலுள்ள துயரத்தை ஒளியாமல் சொல் என்றான். குணபதி நாச்சியார் நடந்ததையெல்லாம் கூறி அவ்வளவு அதிகமான அபராதத் தொகை கட்ட வழியில்லை என வருத்தமுற்றாள். அவளுக்கு வேதாளத்தைக் கொண்டு பச்சை மரகதத்தால் ஒரு தாழ்வடம் வரவழைத்து குணபதி நாச்சியாரின் கையில் கொடுத்து, அடி பெண் ரத்தினமே, இது வெகு நாளாய் நான் பிரயாசைப்பட்டு சம்பாதித்த அற்புதப் பொருளாகும். இதைக் கொண்டு போய் அபராதமாகச் செலுத்து என்று கொடுத்தான். குணபதியும் அரசவைக்குச் சென்று மன்னர் பிரானுக்கு பாத காணிக்கையாக பச்சை மரகதத் தாழ்வடத்தை வைத்து தனபதி நாச்சியாருக்கு சமமாக கொலுவீற்றிருந்தாள். பச்சை மரகதத்தால் புனைந்த அதிசய தாழ்வடத்தை பார்த்து வியந்த பார்த்தீபன் வணிகர்களையெல்லாம் வரவழைத்து அதற்கு மதிப்பு கேட்க, அவர்கள் அதை போன்று இதற்கு முன்பு எங்கும் கண்டதில்லையாதலால் அதற்கு விலை மதிப்பிட முடியாதென்று கூறிவிட்டனர். இதனால் மேலும் பொறாமை கொண்ட தாசி தனபதி எந்தவிதத்திலும் குணபதியை தனக்குத் தாழ்ந்தவளாய் ஆக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் மறுநாள் அரசனை அணுகி அரசன் தன்னுடைய நால்வகைச் சேனையுடன் தன் வீட்டிற்கு விருந்திற்கு எழுந்தருள வேண்டுமென வேண்டிக் கொண்டாள். அரசனும் அவ்வாறே அவள் வீடு சென்று விருந்துண்டு மகிழ்ந்தான். அதைக் கேட்ட குணபதி நாச்சியார் தானும் அவ்வாறு அரசபரிவாரம் அனைத்திற்கும் ஆடம்பரமாக விருந்து வைக்காவிடில் தனபதிக்கு தோற்றவளாகி விடுவோமே என்றெண்ணி அன்றிரவு பண்டாரக் கிழவனின் மனம் போல் நடந்து கொண்டு அன்பு சுகம் தந்து விடிந்த பிறகு நடப்பதைப் பார்க்கலாம் என்று எண்ணியிருந்தாள். அப்போது பண்டாரக் கிழவன் அவளுடைய முகவாட்டத்தை நோக்கி, என்னடி குணபதி நாச்சியாரே யோசனை? உன் மீது பிரியமுள்ளவர்கள் யாராவது 150 ரொக்க பணம் தருகிறேன் என்றார்களா? அவர்கள் மீது ஆசை திரும்பிவிட்டதோ என்று கேட்டான். அதற்கு குணபதி நாச்சியார், தங்கள் அடியாள் அப்படியெல்லாம் நடக்க மாட்டாள். சுவாமி போகப் போக அது உமக்கே அனுபவத்தில் தெரியவரும் என்று கூறி அன்றிரவு பண்டாரக் கிழவனின் மனம் போல குதூகலம் தந்த நித்திரையில் ஆழ்ந்தாள். அவள் கண்ணுறங்கியதும் பண்டாரக் கிழவன் வேதாளத்தை அழைத்து குணபதியின் மனதிலுள்ள அபிலாஷைகளை அறிந்து கொண்டு இரவோடு இரவாக அவள் தங்கியிருக்கும் மாளிகை முழுவதும் இரத்தினக் கால்கள் நிறுத்தி 9 வகை நவரத்தினங்களால் பந்தல்கள் அலங்கரித்து அந்த மாளிகையிலிருந்து அரண்மனை வரை இரத்தினக் கம்பளங்கள் விரித்து மகாமேரு போன்ற மகர தோரணங்களால் ஜோடித்து பந்தல் நிர்மாணம் செய்து மறுநாள் அரசனை பரிவாரத்தோடு விருந்துக்கு அழைக்க எல்லாவித ஏற்பாடுகளையும் செய்து வைத்துவிட்டு தூங்கிவிடான்.
விடிந்தெழுந்ததும் மகர தோரணங்களைக் கண்டு மன்னனும் மந்திரி பிரதானிகளும் பிரமித்து நிற்கும்போது குணபதி நாச்சியார் மிகவும் குதூகலமடைந்தவாய் பண்டாரக்கிழவனை வாயாரப் புகழ்ந்து வானத்து தேவனோ வல்லப முனிவனோ என்றெல்லாம் வியந்து சித்திரம் போல் அசைவற்று நின்றாள். பண்டாரக்கிழவன் அவளை நோக்கி, அடி பெண்ணே, உன் எண்ணப்படி மன்னனையும் மண்டலத்துச் சேனையையும் விருந்து அழைத்து வாடி கண்ணே என்றான். குணபதிவும் அவ்வாறே சென்று அரசனைத் தன் சதுரங்க சேனைகளுடன் விருந்துண்ண அழைத்தாள். அதற்கு அரசன், நீ குணத்தைச் சம்பாதித்தவளையன் பணத்தைச் சம்பாதித்தவனிலேயே எவ்வாறு எனக்கு விருந்து வைப்பாய் என்றான். அதற்கு குணபதி, சுவாமி, தனபதி வீட்டில் அறுசுவை அமுதிருந்தால் குணபதி வீட்டில் கூழ் கூடவா இல்லாமற் போய்விடும்? நீங்கள் என் மீது கருணை கூர்ந்து வரவேண்டும் என்று வேண்டவே அரசனும் அவ்வாறே குணபதி வீட்டுக்கு விருந்துண்ணச் சதுரங்கச் சேனையுடன் வந்தான். அரசனுக்கு ஒரு பதுமை வரவேற்பு வழங்க, ஒரு பதுமை சாமரை விசிற, ஒரு பதுமை வாசல் காக்க, ஒரு பதுமை பரிமாற, ஒரு பதுமை பணிவிடை செய்ய வியப்புற்று ஊமை கண்ட கனவைப் போல வீற்றிருந்த வேந்தன், இந்த குணபதி வைத்திருக்கும் பண்டாரக் கிழவன் மாயமந்திரம் வல்ல தேவனோ முனிவனோ என்று பிரமித்தபடி விருந்துண்டு சென்றான். அப்போது குணபதியானவள் லட்சம் பொன்னும் அரசனுக்கு பாதகாணிக்கை கொடுத்தனுப்பினான். இதைக் கேள்வியுற்ற தனபதி நாச்சியாரானவள்தான் என்ன செய்தும் அதைவிட பன்மடங்கு அதிகமாகச் செய்து வருவதைக் கண்டு அதிகமாக பொறாமையுற்றவளாய் அரசவையில் அமர்ந்திருக்கும் போது மன்னவரை நோக்கி, அரசர் பெருமானே, வீமாபுரி என்னும் பட்டணத்தில் காலஞ்சென்ற பஞ்சசேனாதிபதியின் பத்தினியான அமிர்தமோகினியாள் அரசாட்சி செய்து வருகிறாள். அவளுக்கு பேசாமடந்தை என்றொரு புத்திரி உண்டு. அவ்விருவரும் இருக்கும் அரண்மனையைச் சுற்றிலும் 7 சுற்று கோட்டைகளும் சில வாசல்களுமுண்டு. பேசாமடந்தையை விவாகம் செய்ய வரும் பூமான்களெல்லாம் முதலில் வாசலில் 1000 பொன் கொடுத்து மற்ற வாசல்களிலுள்ள தந்திர சூஸ்திரங்களையெல்லாம் வென்று பேசாமடந்தையை பேசும்படி செய்தால் அப்பெண்ணை மணக்கலாம் என்று உறுதி கூறி ஆராய்ச்சி மணி கட்டி விருது கொடி நாட்டி செம்மு பட்டயத்தில் விளம்பரம் எழுதி முதல் வாசலில் பதித்திருக்கிறார்கள். அந்த பேசாமடந்தையே விவாகம் புரிய போன ராஜாக்களெல்லாம் முதல் வாசலில் 1000 பொன் கொடுத்து விருந்துண்டு இரண்டாவது வாசலில் தோல்வியுண்டு தலை மொட்டையடிக்கப்பட்டு தேசாந்திரியாகப் போனார்கள். அப்பேசாமடந்தையானவள் இவ்வாறு ராஜாதி ராஜாக்களை எல்லாம் ஏமாற்றி இதுவரை 60 கோடி பொன் திரட்டியிருக்கிறாள். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய பேசாமடந்தையே என் ஆசை நாயகரான பஞ்சாங்கக்காரர் பேச செய்து சூதுவாதுகளில் வென்று அவள் தலையில் விறகு கட்டைச் சுமக்கச் செய்து அழைத்து வருவார். அப்படி என்னவர் வெற்றி பெற்று வந்தால் எனக்குச் சமானமாக விற்றிருக்கும் குணபதி தன் தலையை மழுங்கச் சிரைத்து மொட்டையடித்துக் கொண்டு எனக்கு அடிமையாக வேண்டும்.
என்னவர் அப்படி வெற்றி பெறாமல் வந்து அவள் வைத்திருக்கும் கிழவன் வெற்றி பெற்றால் அவ்விதமே நான் அவளுக்கு அடிமையாகிறேன் என்று சவால் விடுத்துப் பேசினான். அதற்கு குணபதி நாச்சியாரும் ஒப்புக்கொண்டாள். அதன்பின் தனபதியானவள்தான் வைத்திருக்கும் ஆசை நாயகனான பஞ்சாங்கக்காரனிடம் வந்து தன் சவால் வெற்றி பெற பேசாமடந்தையே வென்று வரச் சொன்னான். அது தன்னால் முடியாதென தெரிந்திருந்தும் பஞ்சாங்கக்காரன் வேறு வழியின்றிதான் ஒப்புக்கொண்டு அரசனிடம் 3 மாதத் தவணையும் 1000 குதிரைகளும் 50 யானைகளும் 10,000 காலாட்களும் பெற்று தரும்படி வாங்கிக் கொண்டு கைச்செலவிற்கு தனபதியாரிடம் 2 லட்சம் பொன்னும் வாங்கிக் கொண்டு சேனைகளுடன் புறப்பட்டான். அவன் வீமாபுரியை அடைந்ததும் ஒரு விடுதியில் தங்கி மறுநாள் 1000 பொன்னெடுத்துக் கொண்டு சென்று கோட்டை வாயிலில் கட்டியுள்ள ஆராய்ச்சி மணியை அடித்தான். அதைக் கண்ட கணக்கர் 1000 பொன் கேட்டார்கள். அப்போது பஞ்சாங்கக்காரன் 1000 பொன்னை எண்ணிக் கொடுத்து முதல் வாசலில் விருந்துண்டு இரண்டாம் கோட்டை வாசலுக்குச் சென்று வாசற்படியில் காலை வைத்தான். உடனே 3 பதுமைகள் வெடுக்கென்று வெளிப்பட்டு வந்தன. ஒரு பதுமை அவனுக்கு முக்காலி போல, ஒரு பதுமை அவனை முக்காலியில் பிடித்திருத்த, மூன்றாவது பதுமை அவனுடைய தலையை மழுங்கச் சிரைத்து மொட்டை அடித்துவிட்டது. பஞ்சாங்கக்காரன் வெட்கி தலைகுனிந்து வெளியில் வந்து பரிவாரங்களை அழைத்துக் கொண்டு அழகாபுரி பட்டணத்திற்கு திரும்பி வந்து சேர்ந்து வீமாபுரியில் நடந்த வேதனையான விசித்திரச் செய்திகளையெல்லாம் தன் ஆசை நாயகியிடம் சொன்னான். அதற்கு தனபதி, உம்மால் ஆகாதது அந்த குணபதியினுடைய ஆண்டிப் பயலாலா ஆகப் போகிறது என்று கூறிவிட்டு அரசரிடம் சென்று தன் ஆள் தோற்றுவிட்டு வந்து விட்டதாகவும் குணபதியினுடைய பண்டாரக் கிழவனை அனுப்பும்படியும் கேட்டுக்கொண்டாள். அவ்வாறே அரசன் கட்டளையிட குணவதி நாச்சியார் தன்னுடைய ஆசை நாயகனிடம் வந்து சொல்ல, அதற்கு விக்ரமாதித்தனாகிய ஆண்டிப்பண்டாரம், அடி பைத்தியக்காரி, நானோ நாடி தளர்ந்த கிழவன், பேசாமடந்தையே வெல்லச் சென்ற ராஜாக்களெல்லாம் தலை மொட்டையாகி திரும்பியிருக்க என்னால் மட்டும் எப்படி இந்த காரியம் முடியும்? என்னை பேசாமடந்தையின் பட்டணத்திற்கு அனுப்பிக் கொன்றுவிடவே இச்சூழ்ச்சி செய்கிறாயோ என்று கேட்டான். அதற்கு குணபதி நாச்சியார், உன்னுடைய சக்தி தெரியாதா? உம்முடைய மாயாஜால வித்தையை அளவிடத்தான் முடியுமா? உமக்கு அடியாளான நான் அந்த தளபதி நாச்சியாருக்கு அடிமைப்பட நேர்ந்தால் அது உமக்கன்றோ குறைவாகும் என்றாள் குணபதி.
அதற்கு ஆண்டியாகிய விக்கிரமாதித்தன், அடி கண்ணே குணபதி, உனக்காக நான் போகிறேன். நீ உன் இராஜனிடம் சென்று ஒரு பல்லக்கும் 40 காலாட்களும் 2045 நாள் தவணையும் வாங்கி வா என்று அனுப்பினான். அவ்வண்ணமே அரசனிடம் வாங்கிக் கொண்டு வந்த குணபதியாள் பண்டாரக் கிழவனை நோக்கி, சுவாமி, தாங்கள் 45 நாள் கெடு தீர்வதற்குள் திரும்பி வராவிடில் உமது பாதசாட்சியாக தீக்குளித்து விடுவேன் என்று சொல்லியனுப்பினாள். அண்டிக்கிழவனான விக்ரமாதித்தன் போய் இருமலுடன் பல்லக்கில் ஏறி காடுமலை வனாந்தரங்களையெல்லாம் கடந்தான்.